வணக்கம், நான் உங்கள் நிஷா Nisha covering. இப்போ நம்ம அடுத்த எக்ஸ்போ எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆஹ், நம்மளுடைய லவ்லி கலெக்ஷன் நடத்தும் ஆக்கூர்ல, லவ்லி கலெக்ஷன் நடத்தும் ஆக்கூர் சமுதாய கூடம் காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது இரவு ஒன்பது மணி வரை நடத்துது நடத்துறாங்க. சோ நமது ஆக்கூர்ல சமுதாய கூடம் பள்ளி மண்டபத்துல நடக்குது. ஞாய் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அ- ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்குதுமா. இன்ஷால்லா அதுலயுமே நிறைய ஸ்டால்ஸ் வருது. நிறைய நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுமே பிரம்மாண்டமா செய்யறாங்க. சோ கண்டிப்பா போய் பாருங்க. அதுல மட்டும் அது மட்டும் இல்லாம அங்கேயுமே ஃபுட் கோர்ட்ஸ், நம்மளுடைய பிரௌனி பிரௌனிய பத்தி நான் சொல்லவே கூடாது. ஏன்னா பிரௌனி வந்து நிறைய எல்லாருக்கும் லைக் பண்ணுவோம். சோ நிறைய ஐட்டம்ஸ் வருது. நிறைய ந- ஆக்கூர்ல உள்ளவங்க, ஆக்கூர்ல இருக்கிற நம்ம கஸ்டமரா இருந்தாலும் சரி, அங்க நிறைய ஸ்டால்ஸ் வருது. போய் கவரிங், ஃபேன்சி புர்கா புர்கா ஷால், அப்புறம் வந்து ஃபுட் ஐட்டம்ஸ், அப்புறம் இன்னும் நம்ம லைக் பண்ணக்கூடிய நிறைய ஐட்டம்ஸ், பெர்ஃப்யூம்ஸ், இந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் பிடிக்குமோ, நம்ம லேடிஸ்க்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அத்தனையுமே அங்க இருக்கும். ஆக்கூர் மக்கள் கண்டிப்பா மறந்துடவே மறந்துடாதீங்க. கண்டிப்பா போய் அதை கலந்துக்கங்க. ஏன்னா இந்த மாதிரியான நம்ம முஸ்லீமுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே கிடைக்காது. சோ அந்த மக்களை முஸ்லீம் மக்கள் மட்டும் போகணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லா மக்களுமே வரலாம். அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம லேடிஸ் மட்டும், அதுவும் ஆண்களுடைய இடையூறுகள் இல்லாம நம்மளுடைய பெண்கள் மட்டும் போய் அந்த இதை வந்து நம்ம ஃப்ரீயா இருந்து நம்ம போய் அங்கெல்லாம் போய் பார்த்து ஒவ்வொன்றையும் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம ஒரு ரிலாக்ஸா நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்ம ஃபேமிலிஸ் எல்லாரையும், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க எல்லாரையும் கூட்டிட்டு போங்க. சுத்த அதுக்கும் பக்கத்து பக்கத்துல ஊர்ல உள்ளவங்க எல்லாருக்கும் சொல்லுங்க. சோ கண்டிப்பா போங்க, மறந்துடவே மறந்துடாதீங்க. அக்டோபர் மாசம் பத்தொன்பதாம் தேதி ஆக்கூர்ல நடக்குது. இன்ஷா அல்லாஹ் போயிட்டு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.